வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான் என்ன செய்ய போகிறேன்னு நீங்களே சொல்லுங்கள். மாம்பழம் வச்சுருக்கேன், பலாசொலை வச்சுருக்கேன், வாழைப்பழம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு நான் என்ன செய்ய போகிறேன் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். யோசனை பண்ணி நீங்களே சொல்லுங்கள். இதெல்லாம் வச்சு நான் ஒரு ஆரோக்கியமான பாயாசம் செஞ்சு காட்ட போகிறேன். முக்கனி பாயாசம் இது பேர். பார்த்தீங்கன்னா பாசி பருப்பை நல்லா வேக வச்சு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். தேங்காய் பால், இது தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். மாம்பழம் பார்த்தீங்கன்னா தோலை கட் பண்ணிவிட்டு சிறிதளவு மாம்பழம், அதே மாதிரி மீடியம் சைஸ் ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். பலா சொலை ஒரு ரெண்டு சொலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சர்க்கரை. மொத்தம் தேவையான பொருள் இதுதான். கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம கிச்சனுக்கு போகலாம். அடுப்பை வச்சாச்சு. அது மாதிரி நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குவோம். முந்திரி பருப்பு வறுக்கும், இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வதக்கி எடுக்கிறதுக்கும் கொஞ்சமாக நெய் ஊற்றியாச்சு. முந்திரி நல்லா வறுபட்டு போச்சு. இப்போ இந்த மூணு பழத்தையும் நம்ம கட் பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை நம்ம வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா பழமும் கிடைக்கும் இந்த சீசனுக்கு. மா, பலா, வாழை மூணு கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்போ மூணு பழத்தையும் வச்சு நம்ம பாயசம் செஞ்சு நான் காட்டுறேன். இது பேர் பார்த்தீங்கன்னா முக்கனி பாயாசம். இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். பார்த்தீங்கன்னா இது பழத்தை பார்த்தீங்கன்னா லேசாக நம்ம நெய்யில் வதக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சா இந்த பாசி பருப்பு இது கூட சேர்த்துக்க வேண்டியதுதான். ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப் வெல்லத்தையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ண வெல்லமே விற்கிது. அந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணது, கல் மண் இல்லாத மாதிரி வெல்லம் வாங்கி தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா கொதி வரணும். நல்லா கொதி வந்ததும் நம்ம தேங்காய் பால் ஊற்றி சிட்டிக்க ஏலக்காய் பொடி போட்டு இறக்கிட வேண்டியது தான்.
வெல்லம் போட்டு நல்லா கொதி வந்துட்டு இப்போ ஒரு முடி தேங்காய் எடுத்து நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா சுவையான ஆரோக்கியமான பாயாசம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான பாயாசம். இது ஒரு சிட்டிகை ஏலக்காய் அப்படி சேர்த்துக்கோ. இதில் நம்ம ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சிட வேண்டியதுதான். ஒரு கொதி வந்துட்டு இப்போ கேஸ் ஆஃப் பண்ணுறோம். நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷாக ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஆரோக்கியமான எல்லாமே இதில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு, வெல்லம், ஃப்ரூட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. இந்த மே மாதம் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பழமும் நமக்கு கிடைக்கும். மா, பலா, வாழை, அதுதான் மூணுமே வச்சுருந்தேன். முக்கனி பாயசம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸி ரெசிபி தான் இது. பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.